வணக்கம் நண்பர்களே, நான் தந்திரா போதி பிரவேஷ். இப்போது இந்த பெண்களுக்கான தந்திரா வகுப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா? நான் முதல்ல எடுத்துகிட்டு இருந்தேன். 2016லேருந்து 2020 வரைக்கும் ஒரு 30 வரைக்கும் வகுப்பு வரைக்கும் நடத்தியிருந்தேன். ஆனால் 2020க்கு பிறகு அதை நான் நடத்தவே இல்லை. ஏறக்குறைய 5 வருஷமாக ஒரு வகுப்பு கூட நடத்தலை. கொரோனாவுக்கு பின்னாடி இல்லைன்னு வைங்களேன். என்ன காரணம்னா, வகுப்புக்கெல்லாம் நிறைய வந்துட்டு இருந்தாங்க, ஒரு 50 பேர் வரைக்கும் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு கிரியேட்டராக அந்த நான் நடத்தின வகுப்பு எனக்கு முழுமையாக திருப்தியாக இல்லை. ஏதோ ஆண்களுக்கு தரக்கூடிய வகுப்பையே கொஞ்சம் பாலிஷ் பண்ணி பெண்களுக்கும் கொடுக்குற மாதிரி இருந்தது. பெண்களுக்குன்னு இருக்கக்கூடிய நிறையா வலிகள் இருக்கு இல்லையா? அவங்களோட வலிகள் வேறு தானே, சிஸ்டமே வேறு தானே. அப்போ வலிகள் வேறு மாதிரி இருக்குமில்ல. அதுக்கான தீர்வை பற்றியெல்லாம், அந்த வலிகளை பற்றியோ அதுக்கான தீர்வை பற்றியோ எதுவுமே அந்த வகுப்புல சொல்லலை. அதனால் பல பேர், நிறைய பேர் கேட்டேன் இந்த 5 வருஷமாக. ஆனால் நான் வகுப்பு நடத்தவே இல்லை. ஏன்னா அறகுறையாக தந்திரா ஞானத்தை கொடுக்கக்கூடாதுங்கிறது நான் தெளிவாக இருந்தேன். ஸோ ஒரு சிறந்த அறிவூட்டும் வகுப்பாக அதை உருவாக்கணும்னா நானே நிறைய படிக்க வேண்டியது. நம்முடைய தந்திரா நூல் மட்டும் இல்லை, தாவோயிஸ்ட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட தாம்பத்திய நூல்கள் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற மேற்கத்திய அறிஞர்கள் நிறைய எழுதியிருக்காங்க இல்லையா, பெண் அறிஞர்கள் நிறைய எழுதியிருக்காங்க. அதையெல்லாம் அவங்க பார்வை பார்க்கணுமில்ல, அதெல்லாம் படிக்க வேண்டியது. ஏறக்குறைய 10,000 மணி நேரம் நான் படிக்க வேண்டியது. அந்த 10,000 மணி நேரம் படிக்கிறதுக்கு எத்தனை நாள் வேணும்? எனக்கு 5 வருஷம் ஆச்சு. ஸோ அது வேலையை உட்காந்து படிக்க முடியாதுல்ல. 5 வருஷமாக படித்தேன். அந்த 5 வருஷமாக படித்த அறிவின் அடிப்படையில் படித்து பெற்ற அறிவின் அடிப்படையில் தான் இப்போது இந்த பெண்களுக்கான தந்திர வகுப்பை மறுபடியும் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அது இந்த வகுப்பு எப்படின்னா, ஒரு பெண் நிம்மதியாக மன அமைதியாக இல்லற வாழ்க்கையை வாழ தேவையான உயிரியல் அறிவு, பயாலஜி, உளவியல் அறிவு, சைக்காலஜி ரெண்டையும் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய வகுப்பாக இருக்கும். பெண்கள் வந்து இப்போ எல்லா பல துறைகள் இருக்காங்க, நிபுணர்களாக இருக்காங்க. ஆனால் எங்கேயுமே பெண்களுக்குரிய தாம்பத்திய ஞானத்தை, தந்திர ஞானத்தை அவங்க பெற வாய்ப்பே இல்லை. அதனால் அவங்களுக்கு நிறைய தாம்பத்தியம் சார்ந்த சந்தேகங்கள் இருக்குது, ஆழ்மான அச்சங்கள் இருக்குது. பெண்களுக்கு ஆண்களோட நிறைய அச்சங்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது. இதையெல்லாம் தெளிவுபடுத்துறதுக்கு என்ன பண்ணுறாங்க? போனோகிராஃபி தான் இருக்குது. இந்தியாவில் வேறு எந்த வாய்ப்பும் இல்லை. அப்போது போனோகிராஃபி எப்படிப்பட்டது? அது முற்றிலும் பொய்யான தகவல். ஐயோ, அது ஃபேண்டசி, மேலும் அது தகவலே முழுக்க முழுக்க பொய்யானது. அதனால் பெண்களோட தாம்பத்தியம் சார்ந்த கேள்விகளுக்கு, குழப்பங்களுக்கு எந்த விடையும் கிடைக்காம இருக்குது. ஆனால் இப்போ நாம் உருவாக்குறோம் இல்லையா தந்திர வகுப்பு, பெண்களின் பெயரிட முடியாத எல்லா வலிகளையும் அச்சங்களையும் சந்தேகங்களையும் எல்லாத்துக்கும் உரிய பெயரிட்டு அதையெல்லாம் களைய உதவும் வகுப்பாக இருக்கும்.
இந்த புது வகுப்பு எப்படி இருக்கும்னா, பெண்ணுடைய உடலின் குரல் எது, அதை எப்படி மதிக்கணும் அப்படின்னு பெண்களுக்கு கற்றுத்தரும் வகுப்பாக இருக்கும். யார் நல்ல பொண்ணு, யார் நல்ல மனைவி அப்படிங்கிறது எல்லாம் தெளிவாக பெண்களுக்கு விளக்கி சொல்லும் வகுப்பாகவும் இருக்கும். பெண்களுக்கு நிறையா பாலியல் அதிர்ச்சிகள் இருக்கும், ட்ராமாஸ் இருக்கும், பாலியல் செயல்பாடு பண்ண குற்ற உணர்வு இருக்கும். ஆமாம், நம்ம சப்ரசிவ் சொசைட்டியில் கில்ட் இருக்கும், சுயமாக இயங்கிறத பற்றி அவமான உணர்வு இருக்கும், ஷேம் இருக்கும், புருஷன் தவறாக நினச்சிருவானோ அப்படிங்கிற பயம் வேறு இருக்கும். இதெல்லாம் தான் பெண்களை நோயாளியாக்குற காரணிகள். இதிலிருந்து பெண்களுக்கு விடுதலை அளிக்கக்கூடிய வகுப்பாக நம்முடைய இந்த பெண்களுக்கான தந்திரா வகுப்பு இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று, இந்த ஆண்களுக்கு PEDL இருக்குல்ல, பிரிமெச்சூர் எஜாகுலேஷன், எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், இது ஆண்களுக்கு இருக்கிற மாயையான குறைபாடுகள். இதே மாதிரி பெண்களுக்கும் உடலியல் சார்ந்த சில மாயையான குறைபாடுகள் இருக்குது. அது மாயை தான். ஆனால் அதனால் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, கணவனோடய இணங்காமல் இருப்பாங்க. உடனே கணவர் அதை பர்சனலாக எடுத்துகிட்டு அவரை ரிஜெக்ட் பண்ண தான் நினச்சிட்டு கோவிச்சுக்குவார். இந்த சூழலை களையும் வகுப்பாகவும் இந்த தந்திர வகுப்பு இருக்கும். அது அப்படி களைஞ்சா என்ன ஆகும், கணவனின் துணையோடு பெண்ணின் உயிர் சக்திக்கு புத்துணர்வு ஊட்டக்கூடிய வகுப்பாக இது இருக்கும். மேலும் இன்றைக்குமே இந்தியன் பெட்ரூம்ஸ், இந்திய படுக்கறையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆணாதிக்கம் தான் இருக்குது. இந்த ஆணாதிக்கத்தை மென்மையாக்குவது எப்படி, மேலும் கணவனுடைய பாலியல் பாத்திரம் பெர்ஃபார்மன்ஸ் ஆன்சைட்டி இருக்கு இல்லையா, அதை தளர்வாக மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத மனைவிமார்களுக்கு கற்றுத்தருவதன் மூலம் போர்க்களமாக இருக்கிற படுக்கை அறையை பூஞ்சோலையாக மாற்றக்கூடிய வகுப்பாகவும் இது இருக்கும். ஆனால் இது செக்ஸுவல் வகுப்பு கிடையாது. இந்த வகுப்பு முழுக்க முழுக்க உயிரியல் எஜுகேஷனல் வகுப்பு. இது வழங்கக்கூடிய அறிவு கல்வி எப்படிப்பட்டதுன்னா, பெண்களுடைய மனவலிக்கு காரணமாக இருக்கிற உயிரியல் மற்றும் உளவியல் காரணிகளை அவங்களுக்கு தெளிவாக அவங்களுக்கு புரிய வச்சு அந்த வலியிலிருந்து அவங்களை மீட்கக்கூடிய வகுப்பாக இது இருக்கும். இந்த வகுப்பில் என்ன பகிர்ந்துக்குவோம், பெண்களின் உடல் சார்ந்த உயிரியல் அறிவு, ஹார்மோன்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபியர் ரெஸ்பான்சஸ் இது சொல்லுவோம். உளவியல் புரிதல், ட்ராமானா என்ன, கில்ட் ஏன், ஷேம் ஏன், ஃபியர் பயம் ஏன், அது எப்படி களையிறது அது சொல்லுவோம். உறவுகளில் ஏற்படும் தவறான புரிதல்கள், ஆமாம், கான்செப்சுவல் கிளாரிட்டி இன் ரிலேஷன்ஷிப், அதையே களைவோம். இப்படி பெண்களின் வாழ்க்கையை பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய உயிரியல் மற்றும் உளவியல் விஷயங்களை புரிந்து கொண்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவற்றின் பாதிப்புக்கு ஆளாகாமல் வாழ அவங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய வகுப்பாக இது இருக்கும். அது பாரம்பரிய தந்திரம் இதுதான். அது ஒரு அறிவுசார் தத்துவம், வாழ்க்கையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவியல் பார்வை தான் தந்திரா. அதுதான் வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
மற்றபடி இப்போது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கிற மாதிரி தந்திரா வகுப்பு அங்கேயும் நடத்துது இல்லையா, அது மாதிரி touch performance, visualisation, sexual practice, rituals, experience based exercise, energy awakening இதெல்லாம் இருக்காது. அதாவது இது ப்ராக்டிஸ் ஒர்க் ஷாப் அல்ல, இது ஒன்லி நாலேஜ் ஷேரிங் செமினார் மட்டுமே. மாரல் ஜட்ஜ்மெண்ட் இருக்காது, ஷேமிங் இருக்காது, பெர்சுவேஷன் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதோடு நரம்பு மண்டலத்தை தளர்த்துறது எப்படி, தளர்த்துவதன் மூலம் மனதை சாந்தப்படுத்துறது எப்படி, அதன் மூலம் இல்லற அமைதியை காப்பது எப்படிங்கிற அதுக்கான சில பயிற்சிகள் சொல்லித்தரப்படும். அதோடு பெண்கள் தானே கிரியேட்டர்ஸ், உருவாக்குற சக்தி. அதாவது ஆணோ எந்த ஒரு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் தாய் தானே உருவாக்குறாங்க, பெண் தானே. ஸோ கணவனை வெற்றியாளனாக உருவாக்குவது எப்படி, அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளை சாதனையாளனாக உருவாக்குறது எப்படி, அதுக்கு தேவையான அறிவையும் பெண்களுக்கு ஊட்டும் வகுப்பாக இது இருக்கும். அதனால் வாழ கிடைத்த அரிய பரிசான இல்லற வாழ்வை நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, நீண்ட காலம் இன்புற வாழ விரும்பும் பெண்களுக்கும் சரி, தன்னை கைப்பிடித்த ஆணை வெற்றியாளனாக உருவாக்கவும் குழந்தைகளை சாதனையாளர்களாக உருவாக்கவும் விரும்பக்கூடிய பெண்களுக்கும் இது ஒரு தலை சிறந்த வகுப்பாக, அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் உலக தரத்திலான அற்புதமான வழிகாட்டியாக நம்ம பெண்களுக்கான தந்திரா வகுப்பு இருக்கும். ஓகே, இப்போ இந்த வீடியோவை பார்க்குற ஆண்கள் இருப்பீங்க இல்லையா, அவங்க என்ன செய்கிறீங்கன்னா உங்கள் மனைவிட்டு சொல்லுங்கள், இப்படி ஒரு வகுப்பு நடக்குது அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். தகவல் சொன்னால் போதும், அவங்க ஏற்றுக்கிட்டு வந்தால் ஓகே. ஒரு கால் இல்லைங்க நான் இதுக்கெல்லாம் போகலின்னு சொன்னால் விட்டுருங்க, அவங்கள நெருக்கடி கொடுக்க வேண்டாம். உங்கள் மனைவியின் மனநிலையை மாற்ற முயற்சி செய்யாதீங்க. கேள்வி கேட்காம விளக்கம் கேட்காம அவர் பதிலை ஏற்றுக்கொள்வதுதான் அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் நடத்தை. அதை விட்டுட்டு இது உனக்கு நல்லது, நான் உனக்காகத்தான் சொல்கிறேன், நீ மாறினா தான் நம்ம வாழ்க்கை சரியாகும், போதி பிரவேசையை நல்லா சொல்லித் தருவார், இப்படியெல்லாம் சொல்லியெல்லாம் அனுப்பாதீங்க. அதே மாதிரி வேறு வகையாக, அதாவது இது ஒரு யோகா கிளாஸு, இது தியான கிளாஸு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஹால் உட்கார வச்சுட்டு போயிடாதீங்க. இதெல்லாம் தப்பு. அதாவது என்னுடைய இல்லற வாழ்க்கையை நிம்மதி மிக்கதாக மாற்ற என் பங்களிப்பை நான் செய்ய வேண்டும் என்று பொறுப்பேற்க தயாராக இருந்தால் மட்டுமே அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தந்திரா ஞானம் அவங்க மனசுக்குள்ளே போகும். இல்லைன்னா தந்திரா இங்கே போகாது. உதாரணமாக மனைவி தயாராக இல்லாதப்போ பால் உறவில் ஈடுபட்டால் அவங்க உடம்பு என்ன ஆகுது? ஃப்ரீஸ் மோடுக்கு போயிடுது இல்லை. அதே மாதிரி தான் கற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாத மனைவியை தந்திரா வகுப்பில் வந்து உட்கார வச்சிங்கன்னா அவங்க மூளை ஃப்ரீஸ் மோடுக்கு போயிடும். அது என்ன இருக்க மாட்டேன்னு சொல்லும். அதனால் எதுவுமே இங்கே போய் உள்ளே போய் சேராது, சேர்ந்தாலும் பதியாது, அதனால் பலன் கிடைக்காது.
வற்புறுத்தல் என்பதே மனதின் மீது நடத்தப்படும் வன்முறை. வன்முறையை செலுத்துறது எதுவுமே மனசுக்குள்ள போய் சேராது. ஸோ கணவன்மார் இதை புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ பெண்களுக்கான தந்திரா வகுப்பு ஜனவரி 25ஆம் தேதி சென்னையில் நடக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கான தந்திரா வகுப்பு பிப்ரவரி மாதம் 7, 8 தேதிகள். ஆண்களுக்கு 2 நாள், பெண்களுக்கு 1 நாள். பிப்ரவரி 7, 8 ஆண்களுக்கு நடக்கிறது. ஆகவே இந்த தந்திரா வகுப்பில் பங்கேற்று பலனடைய விரும்புகிற ஆண்களும் சரி பெண்களும் சரி உங்கள் பேரை பதிவு பண்ணிக்கணும். எங்கள் ஆஃபீஸ் நம்பரு 9087889087 இருக்குது. அந்த நம்பருக்கு உங்கள் பேரை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் பேரை பண்ணுங்கள். ஆண்னா ஆண் பேரை பண்ணுங்கள், பெண்ணா பெண் பேரை பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்புவாங்க. அலுவலகத்து எங்கள் ஆஃபீஸ்லேருந்து விவரம் அனுப்புவாங்க. அதை வச்சு நீங்கள் உங்கள் பேரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வகுப்புக்கு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். தந்திரா ஞானம் தருகிற இல்லற நிம்மதியோடு சீரும் சிறப்புமாக நீண்ட காலம் நீங்கள் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.